Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். இன்று அநேகருடைய வாழ்க்கையில ஒரு கசப்பு. ஏன் தான் வாழ்கிறோமோ, இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நமக்கு ஏன் கிடைத்தது, யார் செய்த பாவமோ, இன்றைக்கு நாம் அந்த பாவங்களை அனுபவித்து கொண்டிருக்கிறோம் என்று அநேகர் வேதனையோடு வாழ்வது உண்டு. மருத்துவமனைக்கு போய் பாருங்கள், எத்தனை எத்தனை பிள்ளைகள் சிறு வயது முதற்கொண்டு முதியவர் வரைக்கும் பலவிதமான நோய்களினால படுத்த படுக்கையாய் பல மாதங்கள் மருத்துவமனையிலேயே கிடக்கிறார்கள். அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? யார் இந்த மரண படுக்கையிலிருந்து என்னை விடுதலை ஆக்கக்கூடும்? யார் இந்த மரண படுக்கையிலிருந்து நான் திரும்பி மற்றவங்களை போல எழும்பி நடக்க முடியுமா? மற்றவர்களை போல நான் இயல்பா இருக்க முடியுமா என்று ஏக்கத்தோடு வாழ்கிற எத்தனையோ பேருக்கு தன் வாழ்க்கை கசந்து விடும் அல்லவா? நிறைய பேருடைய வாழ்க்கையில இப்படித்தான். நகோமி எடுத்துக்கொள்ளுங்கள். நகோமியுடைய வாழ்க்கையில என்ன நடந்தது உங்க எல்லாருக்குமே நன்றாக தெரியும். ரூத்து எழுதின புஸ்தகம் 1ஆம் அதிகாரத்துல 20, 21வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். அதற்கு அவள், நீங்கள் என்னை நகோமி என்று சொல்லாமல் மாராள் என்று சொல்லுங்கள். சர்வ வல்லவர் எனக்கு மிகுந்த கசப்பை கட்டளையிட்டார். நான் நிறைவுள்ளவளாய் போனேன். கர்த்தர் என்னை வெறுமையாய் திரும்பி வர பண்ணினார். கர்த்தர் என்னை சிறுமைப்படுத்தி சர்வ வல்லவர் என்னை கிளேசப்படுத்தி இருக்கையில் நீங்கள் என்னை நகோமி என்பானேன் என்றாள். அவளுடைய வருத்தம் எப்படி இருக்கிறது இல்ல? அவ இங்க ஒரு பஞ்சம் வந்து விட்டது, அதனாலதான் இங்க வேற எங்கேயாவது போனா நல்லபடியா வாழுவோம், சமாதானமா இருப்போம், நிறைவுள்ளவர்களை திருப்தியாய் சாப்பிட்டு பின்பு சரியான பஞ்சம் சரியான பிறகு திரும்பி வரலாம் என்ற எண்ணிக்கையோடு தான் குடும்பமாய் போனார்கள். போகும்போது எத்தனை பேர் போனார்கள்? கணவர், 2 பிள்ளைகள், 4 பேராய் போனார்கள். குடும்பமாய் கணவரோடு பிள்ளைகளோடு சமாதானமாய் மகிழ்ச்சியோடு கடந்து போன நகோமி திரும்பி வரும் பொழுது தனிமையானவளாய் நிற்கிறார். கணவனை இழந்து பிள்ளைகளை இழந்து அவளுக்கு ஒரு கசப்பான வாழ்க்கை ஒரு வாழ்வது போல மிகுந்த துன்பங்கள் வந்து விட்டது. அவ சொல்வது பாருங்க, நான் இங்கிருந்து போகும்போது நிறைவுள்ளவளாய் போனேன். என்ன ஒண்ணு இங்க பஞ்சம், அதனாலதான் நான் போனேன். திரும்பி வரலாம், நல்லா எல்லாம் சரியானதுக்கு அப்புறம் திரும்பி வரலான்னு தான் போனேன். ஆனா நான் திரும்பி வரும் பொழுது நான் சந்தோஷமா போனேன், நான் வெறுமையா திரும்பி வந்திருக்கேன். தேவன் என்னை கிளேசப்படுத்திட்டாரு, எனக்கு கசப்ப கட்டளையிட்டாரு. நீங்க எப்படி என்னை பார்த்து நகோமின்னு சொல்றீங்க? என் பேர் இனிமே நகோமி கிடையாது, மாரான்னு சொல்லுங்கன்னு சொல்லி தன் வாழ்க்கை கசந்து போனதை மற்றவர்களிடம் அவர் பகிர்ந்து கொள்வதை நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு கூட நம்ம ஊரை விட்டு தூரம் வந்து விட்டோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். பல நாள் கழித்து நம்ம சந்தோஷத்தோடு, பெருக்கத்தோடு, ஆசீர்வாதத்தோடு, கை நிறைய பணம் நகையோடு திரும்பி போய் பாருங்கள், உங்களை அவர் புகழுகிற வார்த்தைக்கு அளவே இல்லை. இதே இன்னும் கொஞ்சம் நிலைமையோடு அதே ஒரு ஒரு உடையோடு, ஒரு எப்படி சொல்வது, அதே போல ஒரு நிலைமையோடு நீங்க திரும்பி போய் அவர்களுக்கு எதிராக நின்று பாருங்கள். அவங்களுடைய பேச்சு, அவங்களுடைய பார்வை, நம்ம பார்க்கிற விதமே நம்மை கொல்லுவது போல இருக்கும். அப்படிப்பட்டதான மனிதர்கள் தான் உலகத்தில் இருக்கிறவர்கள். நகோமியுடைய வாழ்க்கையில் அப்படித்தானே வந்தது. ஆனால் எல்லாவற்றுக்கும் ஒரு எல்லை உண்டு இல்லையா? திராணிக்கு மேலாக சோதிக்கப்படுவதற்கு கர்த்தர் இடம் கொடுப்பது இல்லை. அதை தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்கி தருகிறவர் தான் நம்மளுடைய தேவன். இந்த நகோமிக்கு மோவாபிய ஸ்திரீயான ரூத் கூட வந்ததுனால அவளுக்கு மறுபடியும் ஒரு குடும்பம் உருவாகிறது. அந்த மருமகள் நிமித்தம் போவாஸ் என்கிற ஒரு மனிதன் வருகிறான். இவர்கள் இருவரின் நிமித்தம் அவர்களுக்கு ஒரு பிள்ளை வருகிறது. மறுபடியும் குடும்பம் உருவாகிறது. எதனால? இவங்க கர்த்தரை நம்பி இருக்கிறதுனால, கர்த்தரை சார்ந்து இருக்கிறதுனால இல்லையா? அவ ரூத்தை விட்டு விட்டு தனிமையாகவே வந்து இருந்தால், அவ வந்து இங்க ஒவ்வொரு நாளும் தன்னுடைய வாழ்க்கையை கசந்துதான் வாழ்ந்திருக்க வேண்டும். அவ ஒருவேளை அதையே நினைத்து நினைத்து இளைத்து மரித்து போக கூட வாய்ப்பு இருக்கிறது. எனக்கு அநேகர் அப்படித்தானே தன் வாழ்க்கையை வெறுத்து விடுகிறார்கள். முதியோர் இல்லத்துல நான் வேலை செய்திருக்கிறேன். அந்த இடத்துல இருக்கிற ஒவ்வொரு முதியோர்களையும் கேட்கும் பொழுது அவங்க சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தையும் மனதுக்கு அவ்வளவு வேதனைகளை கொடுக்கும். நீங்க எந்த ஊருமா, எப்படியெல்லாம் வாழ்ந்தீங்க, எவ்வளவு படிச்சிருக்கீங்க என்று கேட்கும் பொழுது, நான் வாழ்ந்த வாழ்க்கை எப்படிப்பட்டது, நான் பிள்ளைகளை எவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்க வைத்தேன், என் கணவரோட நான் எப்படி சம்பிரமமாய் வாழ்ந்தேன், இன்றைக்கு இந்த முதியோர் இல்லத்துல அனாதையாய் யாரும் யாரையும் பார்க்க கூட முடியாத நிலைமையில நான் இருக்கிறேன் என்று எத்தனையோ முதியோர், நான் பல நூற்றுக்கணக்கான முதியோரை பார்த்துருக்கிறேன். நான் வேலை செய்த இடத்துல சுமார் 300-350 முதியோர்கள் இருக்கிறார்கள். ஒவ்வொருவரோடு தனியாக உட்கார்ந்து பேசும் பொழுது, அந்த தாத்தாவா இருந்தாலும் பாட்டியாக இருந்தாலும் அவர்களுடைய அனுபவத்தை அவங்க சொல்லும் பொழுது எவ்வளவு கசந்து போயிருந்தால் அந்த முதியோர் இல்லத்துக்கு வந்திருப்பார்கள். அந்த முதியோர் இல்லத்துல இருக்கிறவர்கள் எல்லாரும் தானாக வந்து சேர்ந்தவர்கள் கிடையாது. ஒரு சிலரை சுயநினைவே இல்லாமல் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கொண்டு வந்து வரப்பட்டவர்களும் இருக்கிறாங்க. ஒரு சில பிள்ளைகளுக்கு சொல்லாம தன் மனைவி இல்லாதது நிமித்தம் சொல்லாமல் கொள்ளாமல் வீட்டை விட்டு வெளியே வந்து முதியோர் இல்லத்தில் தஞ்சம் அடைந்தவர்களும் இருக்கிறார்கள். தேவ பிள்ளைகளே, நிறைய பேரோட வாழ்க்கையில இப்படி தாங்க வருது. கசப்பு ஒரு நிரந்தரமான வாழ்க்கை கிடையாது. கசப்பு தேவன் கட்டளை இட்டார் என்று நகோமி சொல்லுகிறது போல இல்ல. நம்மளுடைய வாழ்க்கையில சில சூழ்நிலைமைகள் வரும். ஆனால் நம்பிக்கையோடு கர்த்தருடைய சமூகத்துல வரும் பொழுது இல்ல, தேவன் நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்க சர்வ வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். நகோமி வாழ்க்கையில் அப்படித்தானே நடந்தது. ரூத்து என்ற ஒரு மகளை கொடுத்தார். அந்த மகள் நிமித்தம் ஒரு மகனும் ஒரு பேரனும் அவங்களுக்கு கிடைக்கும்படி கர்த்தர் கிருபை செய்தார். மறுபடியும் இழந்து போன எல்லாவற்றையும் திரும்ப கிடைத்து சந்தோஷம் திரும்பி வரும்படி அந்த கசப்பு அந்த மாறா மதுரமாய் மாற பண்ணின தேவனிடத்துக்கு வாருங்கள். எல்லா விதமான ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ளுங்கள். செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா, நகோமியை போல எத்தனை பேர் இன்னைக்கு ராஜா கசப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நான் ஏன் வாழ வேண்டும், யாருக்காக வாழ வேண்டும் என்று கண்ணீரோடு வேதனையோடு இருக்கிறார்கள். நான் மன கிளேசமுள்ள ஸ்திரீ என்று நகோமி சொன்னது போல தகப்பனே அப்பா எத்தனை பேர் இருக்கிறார்கள், அவர்களுக்கு எல்லாருக்கும் ஆறுதலை கட்டளையிடுங்க. திரும்ப அவங்க வாழ்க்கையை அவங்க சந்தோஷத்துல கொண்டு வாங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.